Hi friends, welcome to Abi's kitchen. இந்த தீபாவளிக்கு ரொம்ப அருமையான இனிப்பு பூந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துருக்கேன். இப்போ அது கூட தேவையான அளவுக்கு பேக்கிங் சோடாவும் தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்ட பிறகு அதே கப்பில் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம் கட்டி இல்லாமல். அதுக்கப்புறம் இதை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா போரிங் கன்சிஸ்டன்சியில் நம்ம கொண்டு வந்து வச்சுக்கணும். இப்போ நம்ம ஜீராக்கு வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம், 2 கப்பு சுகர் எடுத்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கூட ஃப்ளேவருக்கு நான் ஏலக்காய் வந்து சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஜீராவோட பதம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும்போது நீங்கள் அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும். இப்போ நீங்கள் பூந்தி போடுறதுக்கு இந்த மாதிரி பூந்தி கரண்டின்னு சொல்லிட்டு வேணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பூந்தி வந்து உருண்டை உருண்டையாக அழகாக நல்லா வரும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது பாத்திர கடை இருந்தால் அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி பூந்தி கரண்டின்னு கேட்டிங்கன்னா அவங்களே வந்து எடுத்து தருவாங்க. இப்போ நல்லா வந்து எண்ணெய் சூடான பிறகு பூந்தி கரண்டி வச்சு ஒரு 2 கரண்டியை நல்லா ஊற்றிட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து நல்லா அதை போட்டு தேய்க்கணும் அந்த கரண்டியை வச்சு. அப்போ தான் நல்லா வந்து ரவுண்ட் ரவுண்டாக உங்களுக்கு வந்து பூந்தி கிடைக்கும். நல்லா ஒரு ஹீட் அதிகமாக வைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வரும். நீங்கள் பாதி பொரிக்கும் போதே அப்படியே வந்து ஹீட்டை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப கருகிறதுக்கும் வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. அதனால் அதை வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய்லாம் அடங்கி நல்லா வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அப்படியே எடுத்து அதை ஜீராவில் போட்டுக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் ஊறணும். அரை நாள் ஊறினா தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து அது ஸ்பாஞ்சியாக நல்லா வந்து அப்சர்வ் பண்ணும். அப்சர்வ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பூந்தி. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது கடையில் வாங்குறதை விட நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எல்லோரும் திரும்ப திரும்ப கூட கேட்பாங்க. இந்த தீபாவளிக்கு இந்த பூந்தியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye friends.